மது, கடைசியாக நீங்கள் போட்ட பதிவில் ஒரு வரி இருக்கும். காரணமே இல்லாமல் நமக்கு யாரையாவது பிடிக்கும், அந்த ஒரு நபரை பற்றி கூட நீங்கள் ஷேர் பண்ணலான்னு சொல்லியிருப்பீங்க. ஆமாம் மது, காரணமே இல்லாமல் எனக்கு பிடிச்ச அந்த ஒரு நபரை பற்றி தான் இன்றைக்கி உங்ககிட்ட பேச போகிறேன். நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன் மது, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில வர்றது மட்டும்தான் அன்பா என்ன? அன்புன்றது ஒரு பொதுவான வார்த்தை தானே மது, அது யாருக்கு யார் மேலே வேணால் வரலாம் இல்லையா? ஆமாம் மது, அவங்க என்னோட சீனியர். ஏன் பிடிக்கும்னு மட்டும் கேட்டுறாதீங்க, ஏன்னா அதுக்கான காரணம் இன்ன வரைக்கும் எனக்கு தெரியாது. ஆனால் அவ்வளோ பிடிக்கும் மது. அவங்க என் கிளாஸ் ரூம் கீழே இருக்கும், என்னோடய கிளாஸ் ரூம் மாடியில். ஒவ்வொரு நாளும் அவங்க கிளாஸ் ரூம் அவங்கள எட்டி பார்த்துட்டு தான் போவேன் மது. தெரியல மது, அந்த முகத்தை பார்க்குறதுல அப்படி ஒரு சந்தோஷம் எனக்கு. ஒட்டுமொத்த தைரியத்துக்கும் சொந்தக்காரி மது அவங்க. அவ்வளோ ஒரு போல்டான பொண்ணு. அவங்க எது பண்ணாலும் அதில் ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்கும் மது. அது அவ்வளோ அழகாக இருக்கும். நான் அவங்கள பார்க்குறப்ப என்னைக்காவது அவங்களும் என்னை நிமிர்ந்து பார்ப்பாங்க. அந்த ஒரு பார்வை போதும் மது, அந்த நாளை நான் கடக்க. நான் ரொம்ப ஜாலியான கேரக்டர் மது, துருதுருன்னு இருப்பேன். ஆனால் அவங்கள பார்த்தா மட்டும் என் வார்த்தைகளுக்கு யார் தான் பிரேக் போடுவான்னு தெரியல. மாதிரி கட்ட ஆரம்பித்தேன். அவங்க வச்சுருக்க அதே மாதிரி ட்ரெஸ்லாம் தேடி தேடி போய் வாங்குவேன் மது. அவங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ்லாம் என்னோடய ரிங்டோனாக மாறிப்போச்சு. எனக்கு ஸ்கூல் லீவாக இருக்கும் மது, ஆனால் அவங்களுக்கு ஸ்கூல் விடுற டைமுக்கு ஷார்ப்பாக போய் நிற்பேன். ஸ்கூலையே சுற்றி சுற்றிலாம் வந்திருக்கேன். எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாத ஒரு அன்பு மது இது. இதுக்கு மேலே இதுக்கு ஒரு என்ன பேர் வைக்கிறதுன்னு கூட எனக்கு தெரியல. அவங்க வீடு எந்த ஏரியான்னு எனக்கு தெரியும் மது, ஆனால் எந்த வீடுன்னு தெரியாது. வீடை தேடி தேடிலாம் அலைஞ்சிருக்கேன். கேட்டால் கொஞ்சம் சிரிப்பாக தான் இருக்கும், ஆனால் இது ஒரு உணர்வு மது. அவங்க யார்கிட்டலாம் நல்லா பேசுவாங்களோ அவங்கக்கிட்டலாம் நானும் வாலண்டியராக போய் பேசுவேன். ஏன்னா அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கலாம்ல. அவங்க யாரையாவது ஃப்ரெண்டுன்னு சொன்னால் கூட நான் அவ்வளோ அழுவேன் மது. உண்மையாக தான் சொல்கிறேன். நம்மளோட ஃப்ரெண்டு நமக்கு மட்டும்தானே, அப்படிலாம் விட்டு கொடுத்துட முடியுமா என்ன? ஆனால் அவங்களுக்கு நான்லாம் ஒரு ஆளே இல்லை மது. அப்படி தான் என்னை பார்ப்பாங்க, அப்படி தான் என்னை நடத்தவும் செய்வாங்க. ஆனால் நான் சாமிக்கிட்டலாம் வேண்டிப்பேன் மது, அவங்களுக்கு என்னை பிடிக்கணும்னு. ஒருத்தவங்க இறந்துட்டா சாமின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ ரோட்டில் போகிறப்ப ஒரு டெட் பாடி போனால் கூட அவங்களுக்கு என்னை பிடிக்கணும்னு தான் வேண்டிப்பேன் மது. இந்த கதையில் ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கலாம், ஆனால் அவ்வளோ உணர்வுகள் இருக்கும் மது. என்னோடய சுச்சுவேஷனில் இருக்க எல்லாருக்கும் இந்த உணர்வு புரியும்னு நினைக்கிறேன். எனக்கு நானே கேட்டுப்பேன் மது, காரணமே இல்லாமல் ஒருத்தரை இந்தளவு நேசிக்க முடியுமா என்ன? ஆனால் முடியுதே.
முடியுதேன்னு சொல்லி அவங்க உரையை முடிச்சுக்கிட்டாங்க. கயல், நீங்கள் உங்ககிட்டேருந்து ஏதோ ஒரு பாசத்தை எதிர்பார்க்குறீங்க. அது ஒரு தோழியோட நட்பாக இருக்கலாம், இல்லை ஒரு சகோதரியாக வேணும்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். ஒன்று மட்டும் சொல்கிறேன் கயல், தேவைப்படாத இடத்துல காட்டப்படுற அன்பு நிச்சயமாக நிராகரிக்கப்பட தான் செய்யும். ஒரு அன்பு நிராகரிக்கப்படுதுன்னா சரியான நேரத்தில் சரியான நபரை இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அந்த நபரை இறுக பிடிச்சுக்கோங்க. அவங்க ஒரு நல்ல தோழியாக, ஒரு சகோதரியாக உங்கள் கூட கண்டிப்பாக இருப்பாங்க. கடைசியாக ஒன்று சொல்கிறேன் கயல், அந்த நிலாவை தூரத்துலேருந்து பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். பிரகாசமான ஒளி, அதோட வெண்மை நிறம் உங்களுக்கு பார்க்குறப்பவே ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். ஆனால் நிலாவை கிட்ட போய் பார்த்தீங்கன்னா அதில் வெறும் கல்லும் மண்ணும் தான் இருக்கும். இந்த பிரகாசமான ஒளியோ ஒரு பிரமிப்போ ஒரு வெண்மை நிறமோ அங்கே இருக்காது. இப்படி தான் மது உங்களுக்கு அவங்க மேலே இருக்க பாசமும். யோசிங்க. காற்றின் மொழின்ற கவிதை பக்கத்தில் சரோஜினி விபோகன்னு ஒரு தோழி எழுதியிருப்பாங்க. சில பேரன்புகளுக்கு பெயரோ முகமோ முகவரியோ இருப்பதில்லை. அதற்கு தெரிந்ததெல்லாம் அன்பு செய்ய மட்டுமே. ஒரு சண்டையிடுதலாலோ ஒரு கருத்து வேறுபாடாலோ என்றும் அன்பின் ஊற்று வற்றி விடுவதில்லை. உண்மை நேசம் வைத்த மனதுக்கு எந்த குறைகளும் கண்களுக்கு தெரிவதும் இல்லை. அந்த அன்பை நிலைநிறுத்தி கொள்ள சண்டையிடும், போராடும், தன்னைத்தானே காயம் செய்து கொள்ளும். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேல் மௌனம் காத்து அமைதியாகிவிடும். அதனால் அந்த அன்பு வெறுத்து விட்டதோ பிரிந்து விட்டதோ என்ற அர்த்தமில்லை. ஒரு பிரிதலில் கூட அந்த நேசம் நிலைத்திருக்கும் என்று நம்பி பிரிவை கொடுத்து ஒதுங்கிக் கொள்ளும். இது உங்களுக்காகவே எழுதின மாதிரி இருக்கு கயல்.